அண்மைக்காலத்தில் கனடாவுக்கு வருகை தந்துள்ள சில இளைஞர்களின் செயற்பாடுகள் குறித்து கடும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. பலத்த போராட்டத்துக்கு மத்தியில் பெருந்தொகை பணத்தை கடனாக பெற்று கனடாவில் காலடி வைக்கும் சிலர் தமது இலக்கில் வெற்றியடைந்துள்ளதாக பெருமிதம் கொள்கின்றார்கள். அவர்களின் அடுத்த கட்ட போராட்டத்துக்கான ஆரம்பம் என்பதை மறந்து செயற்படுவதாகவும் கனடா வாழ் ஈழத்தமிழர்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். தற்காலிக விசாவில் கனடாவுக்கு வந்த பலர் கனடாவில் நிரந்தரமாக வாழும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் வேலையின்றி தவிக்கும் பலருக்கு கனடா வாழ் ஈழத்தமிழர்கள் பலர் அதனை வழங்கி வருகின்றார்கள். எனினும் சில இளைஞர்களின் செயற்பாடுகள் கவலை அளிப்பதாக பல உரிமையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். உரிய நேரத்துக்கு வேலைக்கு வருவதில்லை என்றும் சிலர் வேலையினை பெற்றுவிட்டு அதற்கு வருவது இல்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதிகளவிலான இளைஞர்கள் மதுபானத்துக்கும் புகைத்தலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை நம்பி வேலையினை கொடுத்தால் உரிய நேரத்துக்கு வராமையால் தமக்கு நட்டம் ஏற்படுவதுடன் மற்றொருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பும் இல்லாமல் போவதாகவும் பல ஈழத்தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். சில இளைஞர்கள் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் நாளாந்தம் சுமார் $50 தமது மதுபான தேவைகளுக்காக பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான பணத்தை கடனாகவோ அல்லது வட்டிக்கோ பெற்று கனடாவுக்கு வருவோர் இப்படி பொறுப்பற்ற வகையில் செலவு செய்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒருவர் தனது சாதாரண சந்தோஷத்துக்காக நாளாந்தம் $50 செலவு செய்தால் மாதாந்தம் $1500 இவ்வாறு இழக்க நேரிடும். இவ்வாறு செலவு செய்தால் எவ்வாறு கடனை கட்டுவது, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது என்றும் பலரும் கேள்வியினை எழுப்பியுள்ளனர்.